ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லலான் இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து ஜஸ்ட் நோ ஒரு கால் வந்து நான் வந்து ரிசீவ் பண்ணேன். அதாவது என்னோடய பழைய பேஷண்ட்டு ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் நான் தான் முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல இருந்து தான் வந்து ஐ சர்ஜரி, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோம். அதை பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு இன்னொரு கண்ணும் வந்து மதுரையில் வந்து அவங்க கன்சல்ட் பண்ணியிருக்கிறாங்க, மதுரை அரவிந்தில். அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ரெட்டினா வந்து டிட்டாச் ஆகிருக்கு, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க போல. அவர் வந்து எனக்கு கால் பண்ணார், இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் பண்ணணும், எப்படி பண்ணணும், இங்கே பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டார். நான் டீட்டெயில்ஸ் கேட்டதுக்கு இந்த மாதிரி ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது வந்து தெரியாது. திடீர்னு தான் அது வந்து கண் பார்வை வந்து பாதிக்கும். சடனாக வந்து பிளர்ட் ஆகிறது, ட்ராப் விஷன் வந்து ட்ராப் ஆ ட்ராப் ஆகிறது இதெல்லாம். ஸோ இதை இந்த மாதிரி சர்ஜரி ரெட்டினல் டிட்டா டிட்டாச்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உடனே பண்ணுங்கள். ஏன்னா வந்து பா பார்வை போச்சுன்னா திரும்பி வந்து நமக்கு கிடைக்காது. இது நிறைய பேருக்கு தெரியாது ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க டாக்டருங்க என்ன சொல்கிறாங்களோ உடனே வந்து சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து இந்த ப்ரொசீஜரில் வந்து நிறைய பண்ணுவாங்க. லேசர் பண்ணிவிட்டு சம்டைம்ஸ் வந்து ஆயில் போடுவாங்க, ஆயில் இல்லைன்னா கேஸ் போடுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட ஐ கண்டிஷனை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் வந்து as soon as possible இது எமர்ஜென்சி சர்ஜரி தான் இது, சரிங்களா? அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிவிடுங்க. யாரும் வந்து டிலே பண்ண வேண்டாம். இது ஒரு அவேர்னஸ்க்காக நான் இந்த வீடியோ போடுறேன். நான் இதோட இதே மாதிரி இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். என்னோடய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு வேறு எதனா ஒரு சந்தேகம் இருந்தாலோ, இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்லேயோ, இல்லை ஐ ஐ பற்றி எதனா ஒரு டவுட் இருந்தாலோ தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாய்.